கீழூரில் 16ஆம் தேதி நிகழ்ச்சி, இதுபோல் இந்த ஊரில் இந்த பிரச்சனை நடக்குது, உடனடியாக போய் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே காவல்துறை அதிகாரிங்க வந்தாங்க. அந்த அவங்கள பிரச்சனை பண்ணவங்கள வெளியூர் ஆட்களை ரவுடிகளெல்லாம் அவங்க வந்து பிடிக்க வந்தாங்க. எல்லாம் அவன் தப்பிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேரில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருந்தாங்க. நாள் கழித்து அந்த தம்பி ஒரு 25 பேர் எட்டுன்னு எங்கள் வீட்டுக்கு வந்தார். வந்தப்போ அவங்களாம் கீழே நிற்க வச்சுட்டு ஒரு மேலே வந்து உங்கள்கிட்ட பேசணுன்னாரு. இல்லைப்பா நான் கல்யாண சுந்தரம் என்னை அமிச்சாருன்னு சொல்கிறேனே ஒன்றே நான் அவர்கிட்ட பேசுகிறேன், எனக்கு இந்த பத்திரங்கத்தெல்லாம் என்கிட்ட காமிக்காதப்பா, என் தொகுதியில் போய் நீங்கள் சண்டை சச்சரவு வச்சுக்காதீங்க, உங்களுக்குள்ள சொந்தக்காரனா நீங்கள் பேசி தீர்த்துங்க உங்கள் பிரச்சனையை அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டேன். ஆனால் அவர் போகும்போது சில வார்த்தைகளை கீழே விட்டுட்டு போய்க்கிறார். என்ன விட்டுட்டு போய்க்கிறாருன்னா, நாங்கள் பல வழக்குகளை பார்த்துக்கிறேன், நானே பார்த்துக்கிறேன், நான் போலீஸ் நினச்சிக்கினாரு, சிபிஐ வழக்கெல்லாம் கூட எங்கள் பேரில் போட்டிருக்காங்க, எங்கெல்லாம் யாரும் பிடிச்சி உள்ளே வச்சிடலன்னு சொல்லிவிட்டு ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை பாண்டிச்சேரி அந்த சம்பவத்தெல்லாம் சொல்லிட்டு அவர் வெளியில் போகிறார். அதுக்கப்புறம் நானே போயிட்டு எஸ்எஸ்பிட்ட இந்த தம்பி இது போல் ஒரு செய்தியை சொல்லிட்டு போகிறாரு, இது வந்து நல்லா இல்லை வெளியே சொல்லிட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு அந்த தகவலை சொன்னால், அதுக்கப்புறம் காவல்துறை கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு எஸ்ஏ ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் இல்லை, எல்லா எஸ்எஸ்பி கவர்னர் உட்பட எல்லோரையும் பார்த்து மனு கொடுத்துருக்காங்க. இந்த விஷயமா நடந்த விஷயத்தை ஃபுல்லாகவே ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர் பேர்லையும் அவங்க சொன்ன மாதிரிலாம் அந்த உறுப்பினர் பேரை நான் சொல்ல விரும்பலை, அந்த உறுப்பினர் பேரையே சொல்லி எல்லா காவல் அதிகாரிகளுக்கும் கவர்னருக்கும் கொடுத்துருக்காங்க.